ஒரு பாட்டு ஒன்று எனக்கு ஞாபகம் வரும். நம்பி கெட்டவர் யாரையா அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. நம்பி கெட்டவர் யாரையா. என்னுடைய மச்சான் வந்து இந்த பாட்டை வச்சுருப்பார். ஆமாம், என் வீட்டம்மாவோட தம்பி இந்த வீட்டு பாட்டை வந்து ரிங்டோனில் வச்சுருப்பார். உன்னை நம்பி கெட்டவர் யாரையா அப்படின்னு. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப நாளாக இது என்ன அது நல்லா இருக்கே அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். இந்த பாட்டு யாருக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும்னு நான் யோசித்து பார்த்ததில் மகர ராசிக்கு இது கரெக்டாக மேட்ச் ஆகும். ஆமாம், மகர ராசியை நம்பி கெட்டவர்கள் யாரும் கிடையாது. நம்பிக்கையில் கெட்டவர்கள் மகர ராசி தான். ஆமாம், ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு துணிச்சல் என்றைக்குமே இருக்கும். பட்டு பட்டு பட்டுன்னு பேசுறதுக்கு தைரியம் வரும். அசால்ட்டாக ஒரு முடிவெடுக்க தைரியம் வரும். எது இருக்கோ இல்லையோ, அந்த அதாவது சொல்லுவாங்க, ஒரு வெறும் வயல், அந்த வயலில் இன்னும் நாற்று நடலை, அதாவது உழுவுல நாற்று நடலை, அதுக்கு பிறகுலாம் பயிர் போட்டு அதுக்கு பிறகு வந்து களை எடுத்து அது வளர்ந்து மழை பெஞ்சி இவ்வளோ இருக்குது. ஆனால் அந்த பயிரில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ அறுவடை பண்ணலான்னு யோசிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். எப்படி இவ்வளோ பிளான் பண்ணணும், அவ்வளோதான் நடக்கணும் வேற. ஆனால் இடத்த பார்த்துட்டே முடிவு பண்ணுவாங்க. 6 மூட்டை நெல் இந்த இடத்துல வரும், ஒரு ஃபேக்ட்ரி கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் முடிவு பண்ணும் போதே இத்தனை லட்ச ரூபா பேங்க்கில் நமக்கு கிடைக்கும், இத்தனை லட்ச ரூபா நமக்கு வருமானமாக கிடைக்கும், இன்கம் டேக்ஸ் இவ்வளோ கட்ட மீதி இவ்வளோ இருக்கும் அப்படின்னு கரெக்டாக கணக்கு போடுவாங்க. இந்த கணக்கு கரெக்டாக போடக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதனால தான் அந்த நம்பி இவங்களை யாராவது நம்பினாங்கன்னா அவங்க கெட்டு போக மாட்டாங்க. மகர ராசியை நம்பி கெட்டு போனவங்க யாருமே கிடையாது, எல்லாரையும் உயர்த்தி விட்டவங்க தான். அப்போ இவங்களால தோல்வி கிடையாது, இவங்க தோற்க மாட்டார்கள். சரி, தோற்க மாட்டீங்க, தோற்றீர்களான்னு முதல்ல ஒரு கேள்வி வந்ததில்ல, அவங்க தோக்கலை. ஏன்னா இவங்க நிறைய பேருக்கு நம்பிக்கையை கொடுக்குறாங்க, நிறைய பேருக்கு நல்லதை செய்கிறாங்க, அவங்களுக்கு பாவம் இல்லாமல் பார்த்துக்கிறாங்க, நிறைய பேருக்கு வழிகாட்டுறாங்க. இன்னொன்று சரியாக வேற ஸ்கெட்சு போடுறாங்களப்பா. அவங்க ஒன்று கரெக்டாக நினச்சாங்கன்னா கரெக்டான இருக்குது. அப்போ எங்கே தோக்கப்படுறார்கள்?
தோற்கலை, அதாவது தோற்க அடிக்கப்படுகிறார்கள். எந்த இடத்துல தோற்கடிக்கப்படுகிறார்கள்? இவங்க பண்ணுற பிளான் எல்லாம் கரெக்டு, ஆனால் யாரோட சேர்ந்து பண்ணுறாங்களோ அங்கே தான் மிஸ்டேக் ஆகிடும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த கூட்டணியால் தான் பிரச்சனையே. இந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா சில கட்சியெல்லாம் ஜெயிக்க வேண்டிய கட்சி தான் இருக்கும், தப்பாக கடைசியில் கூட்டணி போட்டு ஆட்சியை விட்டுடும். அது ஜெயிக்கிற கட்சியாக இருக்கும், அந்த கட்சி தான் ஜெயிக்கணும், வேறு வழியே இருக்காது. கூட்டணியை தப்பாக போட்டுடும். சில கட்சியில் பார்த்தீங்கன்னா, அரசியலில் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வச்சே ஜெயிப்பாங்க. கூட்டணி ரொம்ப முக்கியம், கூட்டணி ரொம்ப முக்கியம். அப்போ மகரத்தை பொறுத்த வரைக்கும் சரியான கூட்டணி வேணும், இல்லைன்னா தனியாக ஜெயிச்சுட்டு போயிடலாம். அது முடியும். தனியாக தனக்குன்னு ஒரு வாய்ஸ் உண்டு மகரத்தை பொறுத்த வரைக்கும். அந்த வாய்ஸை magaram நம்பணும், அவ்வளவுதான் செய்தி. நான் அதுக்கு தான் அந்த வார்த்தையை, அந்த பாட்டை ஏன் கொண்டு வந்தேன்? நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, உன்னை நம்பி கெட்டவங்க யாரும் இல்லை. ஆனால் பல பேரோட நம்பிக்கையில் நீ கெட்டு போற ராஜா, இதான உண்மை. இந்த பல பேர் கொடுக்குற ஊக்குவிப்பு, நம்பிக்கை அவெல்லாம் சும்மா பேருக்கு கொடுத்துட்டு போயிடுறான். உன்னோட யாரும் பயணம் பண்ண மாட்டேங்கிறாங்க ராஜா. உங்களோட கூட எத்தனை பேர் பயணத்தில் வராங்க பாருங்க. நீங்கள் 50 பேர் கிளம்பி ஒரு இடத்த விட்டு கிளம்புறீங்கன்னா, நீங்கள் அந்த எல்லையை தொடும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட 5 பேர் தான் இருப்பான். இது எல்லாத்துலேயும் வச்சுங்க, அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும். ஒரு சினிமா ப்ரொடியூசர் மகர ராசியிலே பிறந்தவர், ரொம்ப குறுகிய அளவில் படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டார். காசு ரொம்ப டைட்டு, கடன் வாங்கி தான் படம் எடுக்கிறார். அப்போ அவர்கிட்ட என்கிட்ட வந்து கேட்குறார், என்ன செய்கிறது, இப்போ நான் என்ன பண்ணலாம், இந்த டைரக்டரை பார்த்துருக்குறேன், இந்த நடிகரை பார்த்துருக்குறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறார். நான் அப்போ சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், அவங்கள நம்பாதீங்க, அவங்கள நம்பாதீங்க. அவங்க உங்களுக்காக செய்யலை, அவங்கக்கிட்ட சொல்ல, அவங்கள நம்பாதீங்க. அவங்களுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்களான்னு பாருங்க, சக்ஸஸ் ஆவீங்க. என்ன அன்னிலிருந்து அவர் என்ன பண்ணார்னா, அவர்கள் சொல்கிற அவர் அந்த ஸ்பாட்டுக்கே போக மாட்டார். அந்த ப்ரொடியூசர் என் பேச்சை கேட்டார். இது உண்மை. படம் செம சக்சஸ், மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா அந்த இடத்துல அவங்கள நம்பி இருந்தாருன்னா அவங்களுக்காக அந்த டைரக்டரும் நடிகர்களும் அந்த சம்மந்தப்பட்டவர்களும் பேசியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவர் தோல்வி அடைஞ்சிருப்பார், அவங்களும் இவர்கிட்ட பேசின பேச்சோடு நிப்பாட்டியிருப்பாங்க. அவங்கள ஃப்ரீடமாக விட்டார். அவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டார். அந்த டைரக்டர் தான் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டார்.
இவ்வளவுதான். மகர ராசிக்காரர்கள் யாரு பின்னாடியும் போயிட்டே இருக்கக்கூடாது. இன்னொருத்தவங்களை நம்ம ஆக்ஷன் பண்ணி கொண்டு போய் நம்ம நினச்சி அந்த வெற்றியை கொண்டு போகணும்னு நினச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. அது மாதிரி நீங்கள் கனவு கண்டுட்டு அந்த கனவை நீ எடுத்து நடத்துனாலும் நட்டாத்தில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அடித்தட்டிலாம் நடக்கும். மகர ராசிக்காரவங்க ரொம்ப சிரமப்படுவாங்க. நாம் நினச்சா நாம தான் செய்யணும். 3 மணிக்கு எழுந்திருக்கணும்னா நம்ம தான் 3 மணிக்கு எழுந்திருக்கணும். அலாரத்தை வச்சு எனக்கு எவனா எழுப்பி விடுங்கன்னா அவன் தூங்கிடுவான். 6 மணிக்கு தான் எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு வில்லன்லாம் வெளியில் கிடையாது, வீட்டுக்குள்ளே இருப்பான் வில்லன், வீட்டுக்குள்ளே இருப்பான். முதல் வில்லன் என்னவா பண்ணுவான் அப்படின்னா, நீங்கள் எதை தொடர்ந்து செய்கிறீங்களோ அதை நிப்பாட்டுவான், கட் பண்ணுவான். அதான் வில்லன். நீங்கள் ஒரு விஷயம் மட்டும் தொடர்ந்து செய்கிறீங்கன்னா அதை கட் பண்ணுவான். இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டிய லாபத்தை வச்சு அவன் பயனடைவான். இது ரெண்டாவது வில்லன். நமக்கு ஒரு நல்ல பேர் எடுக்கலாம் நாம் நினைப்போம், அது நாம கூட நினைக்கிறது இல்லை. மகரத்துக்கு ராசிக்கு மட்டும் தானாகவே நல்ல பேர் வரும். அது ஒரு பெரிய லக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு. தானாகவே நல்ல பேர் வரும், தானாகவே புகழ் கிடைக்கும். சின்ன ஒரு விஷயம் பண்ணாலும் நல்ல பேர் உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. பல பேருக்கு மத்தியில் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரக்கூடியவர்கள். ஆனால் நம்ம குடும்பத்தில் இருக்கிறதா நம்மளுக்கு எடுக்கும், வெளியிலலாம் தேட வேண்டாம். அப்போ என்ன ஆகும்னா, நம்ம சில பேருக்காக சரி போய் தொலைகிறேன், செஞ்சு கொடுக்குறேன், பார்த்துக்கிறேன், செஞ்சிக்க, இந்த வார்த்தையை அதிகமாக சொல்லுவோம். இப்போ நல்லா கவனிக்கணும். இந்த மகர ராசிக்காரவங்க தோக்கலை, தோற்கடிக்கப்படுறாங்களான்னா அதுவும் இல்லை. நிராயுதபாணியாக நம்ம சில நெஜத்தில் உழுந்து உழுந்து அந்த மகர ராசிக்காரர்கள் நம்மளோட குடும்ப நண்பர்களுக்காகவும் குடும்பத்தார்களுக்காகவுமே தோல்வியே எடுத்துக்க வேண்டிய கட்டாயமாயிடுது. நல்லா தெரியும் நான் ஜெயிச்சிருவோம், இந்த குடும்பத்தில் உள்ளவங்க தலையிடுறதுனாலே நமக்கு தோக்கப்படுவோம். அதனால இன்னிலேருந்து தெரிஞ்சுங்க, மகர ராசிக்காரர்கள் யார் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மகர ராசியை தொந்தரவு பண்ணாதீங்க. அந்த குடும்பமும் ஜெயிக்கும், மகர ராசியும் ஜெயிக்கும். மகர ராசிக்காரர்களை பயன்படுத்திக்கணும். மகர ராசிக்காரர்களை பயன்படுத்திக்கணுமே தவிர மகர ராசிக்காரர்களை நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள என்ன பண்ணக்கூடாது, தொந்தரவு பண்ணக்கூடாது. அவங்கள வச்சு நாம் அவங்க பேருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடாது, கெட்டதை ஏற்படுத்தக்கூடாது. பல பேருடைய வீட்டில் முடிவுனால மகர ராசி திண்டாடுங்க. ஒரு வீட்டில் ஒரு அம்மா மகர ராசி இன்னைக்கு புளிக்குழம்பு வச்சிடலான்னு முடிவு பண்ணுவாங்க. அவங்க அந்த அம்மா புளிக்குழம்பு சூப்பராக வைப்பாங்க.
ரொம்ப சிம்பிளாக சொல்லுவோம், நம்ம ஏன் பெரிய விஷயத்தை பார்ப்பானே, சிம்பிள் விஷயத்துலேருந்து ஆரம்பிப்போம். புளிக்குழம்பு வச்சிடலாம்னு நினைக்கிறாங்க, ரைட்டு. நல்ல புளிக்குழம்புனா எப்படி இருக்கும்? எல்லாரும் புளி இருக்குன்னுவாங்க, கிடையவே கிடையாது. அதில் ஒரு இனிப்பு இருக்கும். வெங்காயத்தை அதிகமாக போடுவாங்க. ஒரு கட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அது சர்க்கரை ஒன்று போடுவாங்க. இந்த நாக்கில் நுனி நாக்கில் வந்து அந்த இனிப்பு நிற்கும். அதான் புளிக்குழம்பு டேஸ்ட் ஆகிறதே. இந்த வத்த குழம்பு புளிக்குழம்புலாம் எப்படி டேஸ்ட் ஆகும்னா அந்த இனிப்பு ஒன்று நாக்கில் நிற்கும். அது வெங்காயம் தூக்கி கொடுக்கும். தக்காளி போடுவாங்க. அப்போ அந்த அம்மா இவ்வளோ டேஸ்ட்டாக அந்த குழம்பு பண்ணுவாங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்க முடிவு பண்ணுவாங்க, இந்த குழம்போடு சேர்த்து இது ஒன்று பண்ணு, அது ஒன்று பண்ணுவாங்க. இது ரெண்டும் சேர்ந்து அந்த குழம்பு வீணாக்கிடும். அந்த சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அப்போ ஒழுங்காக மகர ராசிக்காரவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருந்தா தானாக நடந்திருக்கும். அப்போ மகர ராசிக்காரர்கள் தோல்வி அடையலை, தோற்கடிக்கப்படுகிறார்கள்னா அவங்கள வெற்றி அடைய விடாமல் தடுப்பவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அவங்கள வந்து ஃப்ரீடமாக விடவே மாட்டாங்க. இதான் மகரத்துக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. அது அரசியலில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, கலைத்துறையில் இருந்தாலும் சரி, அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரர்களை ஃப்ரீடமாக விடுங்க. அவங்கள்ட்ட நிறைய திறமை இருக்குது. நிறைய திறமை இருக்கிறதுங்கிறத விட கடவுளுடைய ஆசீர்வாதம் மகரத்திற்கு நிறைய உண்டுங்க. சனி ஆட்சி, செவ்வாய் உச்சம். செவ்வாய்னா முருகபெருமான் டைரக்டாக மகர ராசிக்கு ஹெல்ப் பண்ணுவார். முருகன் வந்து டைரக்டாக மகர ராசிக்கு ஹெல்ப் பண்ணுவார். முருகன் மட்டும் ஹெல்ப் பண்ண மாட்டார், அவங்க மாமனும் ஹெல்ப் பண்ணுவார். முருகனோட மாமா யார்? எஸ், பெருமாள் நாராயணன். நாராயணனோட கிருபை அதிகமாக இருக்கும் மகர ராசிக்கு. மகர ராசிக்காரவங்க வீட்டில் எப்படியும் நாமம் போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். நாமம் போட்டிருப்பாங்க, லைட்டாக நாமம் போடணும். அவங்களுக்கு எப்படியோ அந்த நாமம் போடக்கூடிய யோகம் வந்துடும். என்னதான் சிவனே அவங்க கும்பிட்டாலும் நிறைய சிவாலயங்களை போனாலும் செந்தூரம் வாங்கி வச்சுருவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு இந்த செந்தூரம் ஏதோ ஒன்று அந்த ராம மந்திரம் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துடும். மகர ராசி வீட்டில் அது கண்டிப்பாக ஒலிக்கும். பெருமாள் ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவார். ஒருத்தர் சொன்னார், நான் பெருமாளே கும்பிட மாட்டேன்னார். அப்படியா, சரி, என்ன பண்ண, எங்கே போயிட்டு வந்த பண்ண? நகை வாங்கிட்டு வந்தேன்னார். எங்கே போய் நகை, எதுக்காக நகை வாங்கினேன்? அட்சய திருதிக்கு வாங்கிட்டு வந்தேன். அட்சய திருதியே பெருமாள் கும்பிட்றதுனால தான் வாங்கிட்டு வரோம் இல்லையா? அட்சய திருதியோட வரலாறே அதானே. அப்போ நான் சொல்லும்போது, ஆமாம் இல்லை, பெருமாள் எங்கேயோ ஒரு இடத்துல கலப்பார்.
எல்லா சுவாமியும் ஒரு அவ குடும்பத்தில் எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கா இல்லையா? அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு பெருமாள் எங்கேயோ ஒரு இடத்துல அனுகிரகம் பண்ணிடுவார். அதில் என்னன்னா நல்ல வாழை கையில் கொடுப்பார். நல்லவர்கள் மகர ராசி பக்கம் இருப்பாங்க. அதனால் அவங்க மேலே ஒரு விசுவாசம் வச்சுப்பாங்க. அதனால் யாராவது வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, நமக்கு அங்கீகாரம் கொடுக்கல, நமக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க, நம்மளை வந்து தோல்வி அடைய வைக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த கடவுள் என்ன பண்ணுவார்னா நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லதை செய்ய வைப்பார். நல்ல நண்பர்கள், நல்ல குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதான் மகரத்தோட ஸ்பெஷல். மனிதனால் கெடுக்கப்பட்டாலும் இன்னொரு மனிதனால் உங்களுக்கு நன்மை நடக்கும். ஒரு மனிதனால் உங்கள் பணம் லாஸ் ஆன இன்னொரு மனிதனால் இருக்கிற பணம் காப்பாற்றப்படும். இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும், மகர ராசி தோற்கடிக்கப்படுகிறார்களா அப்படின்னா மகர ராசியை ஜெயிக்க வைக்கணும்னு நினப்பு கிடையாது. ஜெயிச்சதில் மொத்தம் பங்கு போட்டுப்பான், அதில் தோற்கடிக்கப்படுவார்கள். மகர ராசிக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாய்ப்புகளை மற்றவங்க கெடுத்துருவாங்க. அதில் நல்ல நண்பர்கள் கடவுள் போல காப்பாற்றுவான். அப்போ உறவுகளை தாண்டி நண்பர்கள் மீது நம்பிக்கை வைங்க மகர ராசிக்காரர்கள். அதுவும் வெளியூர் வெளி இடங்கள் சம்பந்தப்பட்ட மனிதர்கள், குருமார்கள். ஒரு குருவை பாதம் பிடிச்சிங்கன்னா மகரம் சிகரம் அடைவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் மனசில் ஒரு முதல்ல அமைதி வரணும். அமைதி அப்படிங்கிறது மகர ராசிக்கு வரணும். அதாவது அமைதி எப்படி வரும்? என்ன ஒர்க்கு பண்ணாலும் ஒரு 5 நிமிஷம் அந்த ஒர்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சைலண்ட் ஆகிட்டு ஒர்க் ஆரம்பிக்கணும். எது நினச்சாலும் சரி, எது பேசினாலும் சரி, அந்த சைலண்ட்டு தான் உங்களுடைய சக்ஸஸ். சைலண்ட் அப்படியே கூடும், அதிகமாகும். இதெல்லாம் கடவுள் உங்கள் பக்கம் இருந்து உங்களுக்கு செய்ய போகிறார், செய்து கொண்டிருக்கிறார். கடவுளை நல்லா பயன்படுத்துங்க. அவர் நண்பர்கள் வடிவத்தில் உங்களுக்கு வருவார், நிச்சயம் உங்களை உயர்த்துவார். நல்லதே நடக்கும்.